முதல் திங்கக்கிழமை அன்றைக்கி வெளியே போயிட்டு வந்தேன் சார். போயிட்டு வந்து படுத்துட்டேன். திங்கக்கிழமை போனால் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி போயிட்டு வந்து செவ்வாய்க்கிழமை தானே, செவ்வாய்க்கிழமை நைட்டு 2 மணிக்கெல்லாம் வந்து வலி இருந்தது. வெளியினா வந்து இந்த நெஞ்செல்லாம் வந்து அப்படியே எரியிறா போல் இருந்தது, மாறுகள்லாம் எரியிறா போல் இருந்தது. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் பையனை என்ன பண்ணேன் எழுப்பினேன், தம்பி தம்பி மாரெலாம் வலிக்குதுடா எரியுதுடான்னு. எங்கள் பையன் என்ன பண்ண எழுந்து நேராக தர்மாசி போனோம். கரெக்டாக 2 மணி இருக்கும். தர்மாசி போய்ட்டு ஊசி போட்டோம். அங்கே போய் கேட்டது அவர் டாக்டர் சரியாக சொல்ல, ஊசி போட்டு போயிட்டோம். ஊசி போட்டுன்னு வந்துட்டோம். ஊசி போட்டுன்னு வந்து என்ன பண்ணேன், நேராக படுத்தேன். படுத்த உடனே இந்த எரியரெல்லாம் இல்லை, ஒரே பக்கம் வந்து மாறு வலி வலி எடுத்துக்கிச்சு, ஒரே சுருக்கு சுருக்குன்னு குத்த ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் டாக்டர் சொன்ன வாக்கிங் போகலான்னாரு. நான் என்ன பண்ணேன், எங்கள் மகள் வீட்டுக்கா ரோடு மெயின் ரோடு தான், வாக்கிங் போகிறதுக்காக போனேன். போன உடனே கொஞ்சம் தூரம் போன உடனே மேல் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. அது மேல் போட்டு நான் என்ன பண்ணேன், எங்கள் மரும்புள்ளியை எங்கள் பொண்ணு மரும்புள்ளியை கூப்பிட்டு, இவர் அங்கே இருந்தார், அவங்க கூப்பிட்டு அவங்க உடனே கூப்பிட்டேன். கூட்டின்னு வந்தோடனே வீட்டாண்ட வந்தோடனே என்ன மாமான்னாங்க, இந்த மாதிரி ராத்திரி போய் ஊசி போட்டேன், இது மட்டும் இப்போ வலிக்க ஆரம்பிச்சிச்சு போனேன். அவர் என்ன பண்ணார், கொஞ்ச நேரம் வீட்டாண்ட ஆட்டோ எடுத்து, தம்பி ஆட்டோ ஓட்டுறான் பையன், அவன் ஆட்டோவில் வச்சு நேராக தேரி தெருக்கு வந்தோம். தேரி வந்து அங்கே நைட்டு ஷிஃப்ட்டு ஒரு டாக்டர் இருக்கிறாங்க. அவங்களாண்ட போய் போனதுக்கு அவர் என்ன பண்ணிட்டார், இந்த படுக்கை வச்சு இது எடுத்தாங்க, அந்த ஈசி போல எடுத்து இவர் என்ன பண்ணார், அவர் என்ன சொன்னார் தெரியல. ஆனால் உடனே நீங்கள் ஆஸ்பத்திரி இட்டுன்னு போங்கன்ட்டார். ஆஸ்பத்திரி இட்டுன்னு போய் சேர்த்து தான் தெரியும் எனக்கு, வேறு எதுவும் தெரியாது சார். 1 2 3 நாள் அங்கே இருந்தோம். அவங்க என்ன பண்ணாங்க, ஆஞ்சி போனோன்னு சொன்னாங்க. ஆஞ்சி போன சொன்னே எங்கள் மருமகள் என்ன பண்ணார், வெள்ளிக்கிழமை அந்த திங்கள் செவ்வாய் புதன் போனால் வியாழன் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போனால் சனி ஞாயிறு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆஞ்சி போகணுன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், சரி இல்லை நாங்கள் வெளியே போய் படுத்துக்கிறோம் நாங்கள் சொன்னோம். சொன்னதுக்கு எல்லாம் முடியாது, அவர் ட்ரீட்மெண்ட்டாக நடக்கலை, அங்கே அந்த டாக்டர் சொன்னார், அவர் ட்ரீட்மெண்ட்டாக நடக்கலை, அதனால் வந்து அவர் அனுப்ப முடியாதுன்ட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், இல்லை நாங்கள் வெளியே போய் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அதை நாங்கள் வெளியிட்டு வந்து உங்களாண்ட கிளம்பி வந்துட்டேன். வந்து என்ன பண்ணோம், வெள்ளிக்கிழமை வந்துட்டோம். வெள்ளிக்கிழமை வந்து என்ன பண்ணோம், வீட்டை இருந்தோம். வெள்ளிக்கிழமை வந்து வீட்டை இருந்தால் சனிக்கிழமை இங்கே வந்தோம்ல, சனிக்கிழமை வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். பார்த்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு சனி போனால் ஞாயிறு திங்கக்கிழமை அன்றைக்கி லேசாக வலிக்க ஆரம்பிச்சிச்சு கை. நைட்டு 1 மணிலேருந்து வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுதான் அதை இங்கே வந்து பெட்டில் சேர்ந்தோம்.
மருந்து சாப்பிட்டு எவ்வளோ நேரத்தில் உங்களுக்கு இம்ப்ரூவ்?
மருந்து நீங்கள் அன்றைக்கி திங்கக்கிழமை கொடுத்தீங்களா மருந்து, திங்கக்கிழமை கொடுத்தது வந்து திங்கள் மணி 3 4 5 மணிக்கெல்லாம் அந்த கொச்சலம் இல்லை சார்.
காலையில் எத்தனை மணிக்கு மருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
காலையில் வந்து கரெக்டாக 11 மணிக்கு அங்கே கொடுத்தாங்க மருந்து. அப்புறம் இன்னொரு டியூப் ஒரு மருந்து கொடுத்தாங்க. கொடுத்து அப்புறமேட்டு ஒரு 4 5 மணி நீங்கள் வந்து வர பார்த்தலாம் கொஞ்சம் இந்த வலி இல்லை, இந்த வலியெல்லாம் லேசாக இல்லை. அப்புறம் மருந்து சாப்பிட சாப்பிட இந்த எரிச்சல் வலி கிளி மாரடைப்பு இது எதுவும் இல்லை, வலிகள் எதுவும் இல்லை சார். ஆமாம்.
இப்போ உங்களால் நடக்க முடியுதா? எவ்வளோ நேரம் நடக்க முடியுது?
கொஞ்ச நேரம் நடக்க முடியுது சார். ஒரு எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு வாக்கிங்லாம் போக முடியுது. ஒரு கால் மணி நேரம் வாக்கிங் போய் வரேன்.
இப்போ ஏதாவது அந்த மூச்சு திணறல்?
இல்லை, மூச்சு திணறலாம் இல்லை. இருந்தால் சொல்லிட்டு இருப்பேன் நான். இல்லைங்களே.
பரவாயில்லையா?
பரவாயில்ல சார்.
உங்க பேரு?
அமுல், அமுல், எம் அமுல்.
எங்கேருந்து வரீங்க?
காந்தி நகர் மதுராந்தகம் வரும் சார். செங்கல்பட்டு மதுராந்தகம். ம்.